ஆடி ஒன்னா முடி கொடுங்க,
முடிகோளுங்கோங்கே
ஆடி ஒன்ன முடி கொடுங்க.
எங்க முடிகோளுங்க
யாரெல்லாம் கொழுவிருந்தா
இருந்தா வீருந்தாங்கே பார்வதியும் பார்வதியோங்கே உமியாள சோமியாங்கே விருந்தா கொழு வீருந்தாங்கே தீரண்ணாதீரே
அரணாருடன் பார்வதியும் பச்சை மலட்சுமியா பவுசுடனே கொழுவிருந்தா இந்திரலோகம் தன்னாதீர தேவ இந்திரரா இந்திராணியா
நீயோ இந்திராணியோ
இன்பமோடு கொழுவிருந்தார்.
விருந்தா கொழு வீருந்தாங்கே லோகத்திலே
வளரும் வைகுண்ட லோகத்தில பச்சை மாலா
லட்சுமியாகே கொழுவிருந்தாகே அவர்களோ
பவுசுடனே கொழுவிருந்த முற்கோடி தேவர் எண்ணாயிரம்
ரிஷிமார்களோ
அகத்தியரா
திரராகே புலந்திடராகே
அகத்தியரா கையிலை அழகு கொம்ப
மாமுனியோ
அழகு கொம்ப பேர் வட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாங்கிரி பர்வதத்தில்
ஆமண்ணே
ஆண்டவன் சங்கரன் பகவான் சூழ
ஆமையா
சங்கரன் வாழக்கூடிய ஊர் கைலேங்கிரி பர்வதத்தில்
ஆமோ சுவாமி.
இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறாரே ஆனா
யார் யாரெல்லாம்
ஈசனாகிய சங்கரனும் அம்மா உமா பார்வதாதேவியும் தேவர்கள் மூவர்கள் முனிவர்கள் 33 கோடி தேவர்களோடு
அம்மா ஆ பார்வதா தேவியும் ஆமோ
நாரதர் நன்முனி நம கலைக்கோட்டு மாமுனியர் அகஸ்தியர் புலந்திரர் அழகு கொம்ப மாமுனியோடு
ஆமையா
பக்கத்தில் அங்காள ஈஸ்வரியோடு தலையிலே கங்கா பார்வதாதேவியோடு
ஆமையோ
என் ஆண்டவனாகிய சங்கரன் தாடி சடா முடியோடு
ஆமையோ
அவருக்கு உறுத்திருக்காரே யானைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு ஆண்டவன்களை சூழ தேவர்கள் மூவர்கள் எல்லாம் குழுவிருந்து வருகிறார்கள்.
ஏப்பா புலித்தோல் ஆசனமும் சரிதா ஆமையோ.
அவர்களோடு இன்னும் யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
யார் யாரெல்லாம் சுவாமி?
அப்படியே ஆகாயத்தில் சூரியன், ஆகாயத்தில் சூரியன், அன்று ஒளிர சந்திரன், ஆகாய ஆகாய கங்காதேவி
சூரியராகே சூரியராகே வாணியோடே வாணியோடே கொலுவிருந்தாரே. அன்னை கங்காதேவி கொலுவிருந்தார்.
அவளோட வேறக்கும் நாளையில
நாளையிலே
உடவேருக்கும் நாளையில
ஈர நாளையிலே
ஆண்டவன் தான் பகவானுக்கு
அங்கு பகவானுக்கு எல்லாம் ரொம்ப எல்லாமே ஆடுவாரே
தெய்வலோக நம்ம எல்லாம் திருநடனம் ஆடுவானோ ரம்பையவ வருவாளா
வருவாங்களோமே அடுவாள ஆடுவாளாங்கே வாழ வருவாங்களோமே பாடுவாளாங்கே வாழ வருவாங்களோமே வாழ போடுவாளாங்கே வாழ வருவாளாங்க வருவாளாங்கே பாடுவாளாங்கே ஆடுவாள பாடுவாளோ ஏ வருவாளாங்கே சரஸ்வதி சங்கீதங்கள் பாடுவாளா.
நடனமதும் ஆடுவாளா ஊர்வசிய வருவாளோ உல்லாசமா பாடுவாளா மேனகை வருவாளா மிருதங்கம் போடுவாளா சரஸ்வதிய வருவாளோ சரஸ்வதி அவ சங்கீதங்கள் பாடுவாளா சரஸ்வதியா சங்கீதங்கள் பாடுவாளா. ஆண்டவனாகிய சாட்சாதி பகவானுக்கு
ஆ சிவபெருமானுக்கு
தெய்வலோகத்து ரம்பைகளெல்லாம் திருநடனங்கள் ஆடுகிறார்கள்.
ஆமையோ.
ரம்பை வருவாள் நடனங்கள் ஆடுவாள்.
ஆ நடனங்கள் ஆடுறா.
ஊர்வசியால் வருவாள் உல்லாசமா பாடுவாள்.
ஆ பாடிக்கொண்டிருக்கிறா.
மேனகையால் வருவாள் மிருதங்கங்கள் போடுவாள்.
ஆமையோ.
கலைமகள் சரஸ்வதியானவள் வருவாள், அவள்தான் சங்கீதங்கள் வாசிப்பா. பார்த்து அப்பேற்பட்ட ஆண்டவனாகிய சங்கரன் பகவானுக்கு
ஏப்பா சங்கீதங்கள் பாடுவா. ஆமோ.
தெய்வலோக ரம்பைகள் எல்லாம் திருநடனங்கள் ஆட தேவர்களும் மூவர்கள் முனிவர்கள் 33 கோடி தேவர்களுக்கு வேலை என்ன கையிலங்கிறீன?
ஆட ஏப்பா என்ன வேலை என்ன வேலை என்ன வேலை?
அந்த தேவர்களுக்கு தேவ பஞ்சாங்கங்கள் பாடணும்.
ஆ பஞ்சாங்கங்கள் பாடணும்.
தேவ பஞ்சாங்கங்கள் பாடி சங்கு ஊதி சேண்டி அடிச்சுதான் பகவான காலையில உசுப்புவாங்க பாத்துக்கோ.
ஆமா. ஏப்பா சங்கு பெருக்கணும் சங்கு பெருக்கணும்.
ஆமா, அந்த ஆண்டவனாகிய சங்கரன் பகவானுக்கு இன்னைக்கும் பெரிய பெரிய சிவாலயத்தெல்லாம் போய் பாருங்க.
ஆ என்ன சுவாமி?
அதிகால வேளையிலே பற்று அந்தணரானவரோ ஒரு ஒத்த வெள்ள சங்கையும் கையிலெடுத்து, அது ஒரு மணி இருக்கும் பாத்துக்கோ, பள்ளிக்கூடத்துல இருக்கும் பத்தியாப்பா
ஆமா. ஆ கையிலெடுத்து சரிதான். ஏப்பா ஆ அது சவந்து வர மாட்டேங்குது.
வராது.
ஆ
அந்த பள்ளிக்கூடத்துல அந்த ரவுண்டு மணின்னு ஒண்ணு இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா.
அந்த சங்க ஒரு ஆளு ஊத
எந்த யூரிங் பிள்ளானே?
இன்னொரு ஆளை அடிக்க பார்த்துக்கோ.
ஆமா
அப்படிதான் அதுதான் சங்கு ஊதி அந்த தேவ பஞ்சாங்கங்கள் பாடுவார்கள்.
ஆமா பாடுவார்கள்.
அப்படி ஆண்டவனாகிய சங்கரன் பகவானுக்கு தெய்வலோகத்து சித்தர்கள் எல்லாம் அதிகாலை பொழுதில
ஆமா ஆமையா ஆமோ
ஈசனாகிய சங்கரன் பகவானுக்கு
ஆ சிவபெருமானுக்கு ஆ பாடுவார்கள்.
தேவாரம் பாடுவார்கள். மூவர்கள் முனிவர்கள் முற்பத்தி முற்கோடி தேவர்கள் எல்லாம்
ஆமா ஆமையோ
அவரவர்களுக்கு அட்டதுக்கு பாலர்களுக்கு என்ன வேலை?
இனி என்ன சுவாமியே?
பகவானுக்கு வேண்டும் பணிகளை செய்வது.
ஆமா
அந்த ஈசன் வாழக்கூடிய கைலேங்கிரி பர்வதத்தில ஆண்டவனாகிய சங்கரன் பகவானுக்கு
ஆமையா ஆமோ
தேவாரம் பாடுவாரோ, தேவாரம் பாடுவார்.
வாரோவே வாரே
ஐயா திருச்சங்கு ஊதுவார்.
உடுவாரோ
ஈசன் வாழுங்க இலையில தேவர்களும் மூவர்கள் அதிகால பொழுததி ஆண்டவன் பகவானுக்கு வேணுமங்க பணிகள் ஐயா வேணுமங்க
வானுக்கு பணிகளெல்லாம் செய்யுவாரே.
அவர் விருப்பமோடு
அவர்களோ விருப்பமோடு
அப்படி சத்தியும் சிவனுமா கையில கொழுவிருந்தான்.
இருந்தாங்கே ஆலையிலே
கொழுவிருக்கும் நாளை ஆண்டவன் பகவான் ஈரேழு உலகம்
வானோவே உலகமெல்லாங்கே உலகமெல்லாங்கே அடியனாங்கே அந்த ஈஸ்வரனோ அன்படைந்த
ஈரேழு ஈஸ்வரனோ ஈரேழு 14 உலகங்களெல்லாம் ஈசன் பகவான் படைத்து
ஆ படைத்து படைத்தோ
ஈரேழு 14 உலகம் எந்த உலகம் எல்லாம்?
என்ன என்ன உலகமெல்லாம்?
இந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், வரணலோகம், சக்தி லோகம், சிவலோகம், யமலோகம், தவலோகம், பூலோகம் என்றும்
ஆ வர்ணலோகம் ஆமோ ஆமையோ
அந்த ஆண்டவன் சங்கரன் பகவான் படைத்தோ
ஆமோ சுவாமியே.
அந்த ஆதி சக்தியாகிய பார்வதாதேவியானவளும் படைத்து
ஆ படைத்து படைத்தோ
அப்படி ஆண்டவன் சங்கரன் பகவான் பூலோக சீமையிலே வந்து
இன்னும் என்னன்னா ஆமையோ
ஈசனாகிய சங்கரன் பகவான்
என்ன சுவாமியே
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு கொண்ட மானிட மனுக்களையும் படைத்தார்.
ஆ படைத்தார் பகவான்.
ஆண்டவனாகிய சங்கரன் இந்த பூலோக சீமையில எறும்பு யானை முதல் 84 லட்சம் கோடி சீவராசிகளையும் படைத்து
ஆ சிவபெருமாள் ஆமையோ
ஆண்டவனாகிய சங்கரனுடைய அம்சத்திலே நாமளை பெற்றெடுத்த தந்தையவும் படைத்து
ஆ படைத்தோ படைத்தோ
ஆதி சக்தியுடைய அம்சத்துல நாமளை பெற்றெடுத்த தாயவும் படைத்தார்.
ஆமா இப்ப தாய் குலங்களையும் படைத்தார்.
ஐயா ஆத்தங்கர மாயாண்டி சுடல இருக்காரே,
இப்ப எங்க அப்பா என்ன பெத்த மாயாண்டி சுடல,
எங்க அம்மா பார்வதா தேவியுடைய அம்சத்துல நாமளை வணங்குவதற்கு அவர்களுடைய அம்சத்துல நாமளை படைத்திருக்கிறார்கள்.
ஆமா ஏப்பா படைத்திருக்கிறார்.
அயன யாரும் கோயிலுக்கு போக வேண்டாம், சாமியை கும்பிட்டு வணங்க வேண்டாம்.
ஓ சரிதா, வேற எதுக்கு நான் கோயில் குளம்?
வீட்டுல இருக்க தாயையும் தகப்பனையும் கும்பிட்டாலே
எப்ப அவங்களே ஒரு அம்மையப்பனுக்கு ஒப்பானவங்க வேணாம்.
108 திருப்பதியும் 1008 சிவதலத்தையும் சுத்தி பார்த்து கும்பிட்ட ஒரு அருள் கிடைக்கும் பார்த்துக்கோ.
ஆ எப்ப பெத்த தாய் தகப்பனை கும்பிடணும் முதல்ல.
இப்ப பெத்த தாய்க்கு கண்டாலே தாயா பேயாங்க ஒரு ஒருத்தன்.
ஆமா அம்மா பேயாங்க
தாயா அம்மா அப்பனை உயிரோட வச்சுக்கிட்டே ஆசிரமத்துல கொண்டு சேர்த்துருந்தாங்க, செத்து போச்சுங்காங்க.
ஏன்னா செத்து போச்சுங்க அவனே, அவன் வாயில புழு வச்சிடாது.
அதனால அந்த கடவுள் ஒரு பகவான் ஒருத்தர் இருக்காரு பாத்துக்கோ.
ஆ ஆமா
நாளைக்கு கண்ணும் தெரியாம கஞ்சிக்கு இல்லாம தான் போறாங்க பாத்துக்கோ.
ஆ
அதனால ஈசனாகிய சங்கரன் பகவான் இந்த உலகத்திலே ஆண்டவன் படைத்து ஈரேழு 14 உலகத்தையும் படைத்து
ஆமோ ஆமையா ஆமோ
நாள் ஒன்றாகவும் பொழுது இரண்டாகவும் படைத்தார்.
ஆ படைத்தார்.
எப்படி படைத்தார்?
எப்படி சுவாமி?
பகலென்றும் இரவும் என்றும் பிரித்தும்.
ஆமா ஆமா ஓ ஆமா 24 மணி நேரம்னே.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம் பார்த்துக்கோ.
சரிதான்.
அதை 24 மணி நேரம் இப்பந்தான் மணி நேரம்.
ஆமா
அந்த காலத்துல பூரா நாளிய கணக்கு தான், அது பொழுது கணக்கு.
ஏப்பா நாளிகை. சரிதான்.
அது மட்டும் இல்ல, ஏன்னா அப்ப உள்ள பெரிய ஆட்கள் பூரா வெள்ளிய பார்த்தே டயத்தை சொல்லிடுவாங்களாம்.
ஆமா ஓ என்ன என்ன நிழலை பார்த்தே டயத்தை சொல்லிடுவாங்கண்ணே.
இரவுல வெள்ளிய பார்த்து சொல்லுவாங்க, பகல்ல தன்னுடைய நிழலை பார்த்தே நேரத்தை சொல்லிடுவாங்க பார்த்துக்கோ.
ஆ ஆமா இப்ப அப்பேற்பட்ட அறிஞர்கள்லாம் இருந்திருக்காங்க.
இப்பமும் பாதி பேரு சில பெரிய ஆட்கள்கிட்ட போய் கேளு, ஐயா மணி எத்தனைன்னு போய் கேட்டேன்னு வை,
ஆ என்ன ஏ ரெண்டு இருக்கு மட்டும்.
ஆ
மேலையும் பார்ப்பாங்க, கீழே தன் தரையும் பார்ப்பாங்க.
ஆமா சரிதான்.
என்ன செய்யும் தம்பி, மணி ஒரு 2 மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்க.
என்ன ஆமா, அவர் சொன்ன போலவே இருக்கும்னே.
ஆமா, அந்த உடனே யார் சொன்னா வாட்ச் ஓடுது.
ஓடாத வச்சுக்கிட்டா ஒண்ணும் தெரியாது. ஆமா, நான் ஏன் வாட்ச, ஏய் நம்ம வாட்ச சொல்ல போ. ஆ ஓ
ஏன அவர் சொன்னத மாதிரியே டயத்தை பார்த்தோம்னா கரெக்டா 2 மணியா இருக்கும்.
எப்ப அவ்வளவு கரெக்டா சொல்லுவாங்க.
இப்போ ஒரு ஒருத்தன் கண்ணை கொஞ்சம் பேதில போவனுக்கு மணியை பார்த்தோமே டயத்தை குறைச்சு சொல்லணும்.
ஆமா, செல்லுல பிரைட்னஸ கூட்டியும்பாங்க, அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆ
கண்ணாடி போடணும்.
ஆமா
அதனால ஆண்டவன் சங்கரன் பகவான் பகல் 30 நாளிகை, இரவு 30 நாளிகை என்பதுவே 60 நாளிகை.
சரி. ஆமா, எப்ப 24 மணி நேரம்.
அதுதான் 24 மணி நேரம் ஆண்டவன் படைத்து அந்த ஈசனாகிய சங்கரன் பகவான் எறும்பு யானை முதல் 84 லட்சம் கோடி சிவராசிகளையும் படைத்தோ.
ஆ படைத்தோ இனி என்ன சுவாமி? ஆமோ,
படைத்தா மட்டும் போராதுன, படைத்த மனுக்களுக்கு படியளக்க வேணுமென்றே அந்த ஆதி சக்தியாகப்பட்ட பார்வதாதேவியானவள் படியளந்த மனுக்கு படைத்த மனுக்களுக்கு வடி அளக்க வேணுமென்றே அவரோ நாளி நல்ல திணையடு நாளி நல்ல
என்ன செய்யணும்? ஆமையா, இனி என்ன சுவாமி வேணுமே என்றோ திணையெடுத்துங்க திணையெடுத்துங்க கை கொடு தாங்க திணையெடுத்துங்க கை கொடு தாங்க திணையெடுத்துங்க கை கொடு தாங்க வாங்கி கொண்டே
நாதனோட கைகொடு கரத்த நல்ல மன்னவனி ஆளாக்கு அரணாருட படியரிசி வாங்கி கொண்டு படியரிசி பகவான் படியளக்க பயணமா
வாங்கி கொண்டோ வாராரே படியளக்க வாராரே
அவரோ தினையரிசி வாங்கி கொண்டு ஈசனான பகவான் தினையளக்க வருவார்.
கொண்டே வானோங்கே வாராங்கே வாங்கி கொண்டே பகவானோங்கே வாராரே முதல் யானை முதல் படியளந்தாங்கே ஈஸ்வரனும் படியளந்தாயே
இறையலசி வாங்கிக்கோன் ஈஸ்வரன் தான் இறையளக்கவா. எறும்பு யானை எறும்பு ஈஸ்வரனும் படியல ஐயா பாரேலு உலகத்தில் படைத்து விட்ட மனுக்களே படியளந்த பகவான்.
நம்மளாங்கே கணக்களுக்கு பகவானோங்கே.
இப்போ படி அளந்தார் அளந்தாருன்னா எப்படி அளந்தாருங்க?
ஆமா, ஏ ஸ்கேல்ட்டு அளந்தாரா, நாடிட்டு அளந்தாரா, எதிர்த்து அளந்தாரு?
அளக்க மாட்டாருன்னு.
ஆ
ஒரு ஒருக்களுக்கும் இன்னைக்கு நம்மளுக்கு எங்க படி இழந்திருக்காரு?
ஆமா. ஏப்பா அன்னைக்கு நம்ம செழியநல்லூர்ல படி வளர்ந்திருக்காரு.
எந்த செழியநல்லூர்?
தெற்கு செழியநல்லூர் தானே?
கீழச்செலியநல்லூர்.
ஓ, கீழ செழியநல்லூர்.
கீழச்செலியநல்லூர்ல அம்மா பார்வதியாளுடைய ஆத்தாங்கரம் மாயாண்டி சுடல வாசல்ல படி இழந்திருக்காரு.
அடாடா, பொங்கல் என்ன, கேசரி என்ன, சாம்பார் என்ன, சட்டினி என்ன, ஏன்னா அவ்வளவு படி இழப்பு நமக்கு.
வேற நீ நேத்து வராம போயிட்ட.
ஆமா.
3 வகை கூட்டு ரசம் மோரோட சாப்பாடு பார்த்துருக்கோம்.
நேத்து ஆட்சி வயசுக்கு வந்துட்டாங்க போயிட்ட.
அப்படியா?
அம்மா
தண்ணி ஊத்திட்டு வந்தியா ஆச்சிக்கு?
அம்மா
அதான் நான் கேட்டேன்.
சரி.
ஒரு குடம் தண்ணிலாம் வேணும்
ஆஹா, அவளுக்கு நான் வேணும். நான் நல்ல உடம்புக்கு நாளை தண்ணி போதுமுனே.
ஆச்சிக்கு தண்ணி ஊத்தையா?
ஆமா
அதனால ஆண்டவனாகிய சங்கரன் பகவான் ஈரேலு உலகம் எல்லாம்
ஆமா. எல்லாம் உலகம் எல்லாமே எல்லாம் உலகம் எல்லாமே எனக்கு மனக்களுக்கு
ஐயா ஈரேலு உலகம் எல்லாம் என்ன ஒன்னா மனுக்கெடுக்க ஈஸ்வரனும் படியளந்து
இழந்து படியளந்து
படியளந்து இறையளந்து
இழந்து இறையளந்து அளந்து
இறையளந்து கைலாசம் வாராரே
வாராரே
ஈசன் கைலாசம்
வாராரே வாராரே. போ போ ஐயா படியளந்து ஈஸ்வரனும் கைலாசம் வாராரே வாரா.
அவடி படிகளந்த
பகவானோ
கைலாசம் ஆதிசக்தி
வந்த போது பார்வதியாக
உண்டியில
ஜலம் எடுத்து
உள்ள
பகவானுக்கு
பாத பூஜை
முடிப்பாளாக
முடிப்பாடோ
முடிப்பாளாக
பணிவடைகள்
செய்யுவாளாக ஆவா செய்யுவாளே.
செய்யுவாளா.
செய்யுவாளா செய்யுவாளே.
ஐய இறையளந்த ஈசனுக்கோ ஈஸ்வரிய பார்வதி இளைப்பாரி தான் கொடு
சனுக்கு பார்வதியாகே கொடுத்தாங்கே இருந்தாங்கே நமதில
கையில கொள்ளுவிரன் மறுநாள தினமா மகாதேவன் பகவான்
பகவானோ
தினையரிசி வாங்கி கொண்டு ஈரேழு உலகமிழ் ஈரு ஏழு ஈசன் இறையழக்க
நீ கொண்டோ உலகமெல்லாமே உலகமெல்லாமே வருவாரே.
ஈசன் இறையளக்க போடு போடு
அவையா பாரேழு புவனமெல்லாம் படியளக்க பயணமானா
அவனே
அகில உலகமெல்லாம் ஆண்டவன் பகவான் படியளக்க பயணமாகி
ஆ பயணமாகியே இனி என்ன சுவாமியே?
அப்பந்தான் பார்த்தா அந்த ஆதி சக்தியாகிய பார்வதா தேவியானவள்
ஆமோ
மறுநாள் தினத்திலையும் படியரிசி எடுத்து கொடுத்தார்.
ஆ எடுத்து கொடுத்தா.
இப்படியே நாளுக்கு நாளாக ஆண்டவன் படியளந்து வர ஈசனாகிய சங்கரன் நாளுக்கு நாளும் படியளந்து வருகிற வேளையில பகவானுக்கு என்ன வேலை கையில?
ஆமா. ஆ சங்கரன் ஆமையோ. ஏப்பா என்ன வேலை என்ன வேலை?
ஈசனுக்கு என்னையா வேலை?
ஏப்பா அவருக்கு ஒரே படி அளக்கிறது மட்டும்தான் வேலை.
படைக்கிறது யாருடைய வேலை?
ஏது பிரம்மனோட வேலைண்ணே.
அப்போ அதை கெட்டி காப்பது
ஆமா. ஏப்பா எம்பெருமான் கோவால கண்ணனோட வேலை.
எங்க ஆக்கும் பெருமாளாகப்பட்ட கோபால கண்ணனுக்கு வேலை.
ஆ கோவால் வேலையே.
அவர் படைக்க இவர் காக்க ஆண்டவன் படி அளக்க அந்த ஆதி சத்தியாகிய பட்ட பார்வதாதேவியானவள்
ஏப்பா படி அளக்க ஆமையோ.
அப்படி மறுநாள் தினத்திலையும் பாத பூஜையை முடித்தார்.
ஆமா.
பாத பூஜையை முடித்த போது ஆதி வெள்ளி என்னும் கைலேங்கிரி பர்வதத்தில்
இனி என்ன சுவாமியே? ஆமோ.
அந்த ஆண்டவனும் சக்தியும் சிவனுமாகவே என்றைக்கும் படியளந்து விட்டு களைப்பை போக்க பகவானுக்கும் பார்வதிக்கும் என்ன வேலை?
ஆமையா. ஆ போக்குவதற்கு ஏப்பா என்ன என்ன வேலை என்ன வேலை?
இப்போ நம்ம நேரம் போலன்னா என்ன செய்வோம்?
ஆமா. ஏப்பா நம்ம நேரம் போல 145 வாங்கி திரிக்கிடுவோம்.
கடைக்காரர் என்னமோ சொல்லுதே ரியா, சொல்ல விடுங்க.
அவன் தொட்டு பிடிச்ச இந்த வயசுக்கு மேல அவன் தொட்டு பிடிச்சான்னா கீழே விழுந்து மண்டை உடஞ்சிடாது.
இந்த வயசுக்கு வர நீ தொட்டு பிடிச்சு விளாண்டனா உன் பல்லு எலி பல்லு கணக்கா இருக்கும் பார்த்துக்கோ.
அப்புறம் அவன்கிட்ட கேட்பாங்க, ஓட்ட போடுவாங்க அப்பனை கேட்பாங்க.
ஆமா, அப்பான்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா உங்க தாத்தா வராரு பாருப்பாங்க.
ஆ அம்மா சொல்லுவாங்களா? ஆ
ஏ தானே தானே தன்னோ
தனனை தன்னோ ஏழையம்மா ஏழையம்மோ
வேலையோ அம்மா ஆய விளையாடோ ஓடியா ஓடியா
அட இது சமயமா உனக்கு வேலையம்மா. ஏ பாரதி
ஏ கட்ட பேசி
நெட்ட பேச்சியே
ஏன் காட்டுவன
பேச்சி அம்மா.
ஏ பொல்லாத புதிய வேறும் ஐயா குத்தால தண்ணி தீர்த்ததோடு ஐயா பால் கூட தன்னோடு ஆடி வாரா ஓடி வாரா அவதாரி போட்டு வாரா ஓடு வாரா ஆடுவாரோ ஏ அம்பிகை தான் பார்வதியா ஏ ஆத்தாங்கர சுடலாய்யா ஏ கட்ட பேச்சு கெட்ட பேச்சு.
தழலை நல்லோவை
இதையா அக்கினி சட்டி
சட்டிக்காரியே காரியே
ஏ சட்டிகாரி அந்த ஆயமாயனோட
ஏன் தங்கை அம்மா தாயே சட்டிக்காரியே ஏ பார்வதி
ஏ வேலை அது உனக்கு
தவறு அம்மா ஏ
ஏ பார்வதியா உனக்கு விளையாட
இது சமயம் தாயே தவறு அம்மோ. ஏ பார்வதி ஓடியா ஓடியா
ஏ கட்ட பேச்சு
சீனட்ட பேச்சியே
ஏ காட்டுவன பேச்சியோடு ஏ ஆத்தாங்கர சுடலா ஐயா ஏ ஆடி வாரார் ஓடி வாரார் ஏ ஆகாடி போட்டு வாரார் ஏ வேலை எது தவறுதம்மா ஏ தர்க்கம் பெற்ற திருமவள ஏ தாட்சாயினி பார்வதியா ஏ ஆத்தாங்கர சுடலையோடு என் பேரு பெட்ட மாயாண்டி ஏ எதுக்க உள்ள முண்ட சுவாமி ஏ பொல்லாத புதியவனா ஏ வாராள பேச்சியம்மா ஆத்த மாயாணத்தை காத்தவள ஆய மாயாண்டிய வளர்த்தவள பேச்சு சுடலைய வளர்த்தவள நீங்க சுடுகாட காத்தவள ஏ இடுகாட காத்தவள ஈச மாயாண்டிய வளர்த்தவள ஏ இடுகாட்டு பேச்சியம்மா என் பேரு பெற்ற பார்வதியா அந்த தாமர குளமதி
ஏ ராமதிர
ஏ குளமதியில அம்மா வந்துரித்த
குளமதியிலே தெய்வம் தானே தாமர குளமதியிலே
இவள கும்பன் நல்ல சடைய
சல்லையழகியே ஆ பார்வதியா
ஏ கோமதியா அம்மா கோபால
தங்கையம்மா
தாயக்கரக நல்ல சடைய
தலையழகியே அழகே அரியே அழகு பார்வதியாரே
ஏ சடையலை அப்படியே தொட்ட கதை குறைகள் வா.
முறைகள் பாட.